செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே டாஸ்மாக் கடையை முற்றுகையிட்டு தர்ணாவில் ஈடுபட்ட பெண்களால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் செந்தில்குமார் வழங்கிட கேட்கலாம். செந்தில்குமார், தர்ணாவில் ஈடுபட்ட பெண்கள் என்ன கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள்? முழு விவரங்கள்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த கீழ்மருவத்தூர் பகுதியில் அரசு மதுபான கடை இயங்கி வருகிறது. கீழ்மருவத்தூர் பகுதியில் உள்ள விவசாய பொதுமக்கள் அவருடைய விவசாய விளைநிலங்களுக்கு செல்ல வேண்டும் என்றால் அரசு மதுபான கடையை கடந்துதான் செல்ல வேண்டும். தொடர்ந்து அரசு மதுபான கடையில் மது வாங்கும் மதுப்பிரியர்கள் சாலையிலே அமர்ந்து மது அருந்துவதால் அவ்வழியாக பெண்கள் செல்ல முடியாமல் அவல நிலை உருவாகியுள்ளது. இதனால் பலமுறை துறை சார்ந்த அதிகாரியிடம் மனு அளித்தும் எந்த பயனும் இல்லை என கூறி கீழ்மருவத்தூர் பகுதியை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட பெண்கள் இன்று அரசு மதுபான கடையை முற்றுகையிட்டு கடை முன்பு அமர்ந்து போராட்டம் செய்தனர். அங்கு வந்த காவல்துறையினர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர்.
1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்க ஐடி கம்பெனிக்கெல்லாம் போக வேணாம். இங்க ஒருத்தர் ஒரு ஏக்கர்ல 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
அப்பொழுது காவல்துறைக்கும் போராட்டம் செய்த பெண்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. போராட்டம் செய்த பெண்கள் தங்களுடைய குடும்பத்தில் உள்ள ஆண்கள் வேலைக்கு செல்லாமல் தினசரி காலையிலிருந்து இரவு வரை குடித்துவிட்டு டாஸ்மாக் கடை அருகே விழுந்து கிடக்கின்றன. அவர்களுடைய பிள்ளைகளின் மூலம் அழைத்து செல்கின்றன அவல நிலை உருவாகி இருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் 15 வயதிலிருந்து 20 வயது முடியாத சிறுவர்கள் கூட மேல்மருவத்தூர் ஏரிக்கரை விவசாய நிலங்கள் மது அருந்துகின்றனர். இதனால் பள்ளிக்கு செல்லும் மாணவிகள், வயதுக்கு வந்த இளம் பெண்கள் வெளியே செல்ல முடியாமல் பயந்து அச்சப்பட்டு வீட்டிலே முடங்கி விடுகின்றன. எனவே அரசு மதுபான கடையை துறை சார்ந்த அதிகாரிகள் நேரடியாக எங்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கடையை நிரந்தரமாக மூட வேண்டும், இங்கிருந்து வேற இடத்துக்கு கடையை மாற்ற வேண்டும் என அந்த கிராமத்து மக்கள் ஒற்றை கோரிக்கையாக கோரிக்கை வைத்து சுமார் 3 மணி நேரத்துக்கு மேலாக கடையின் முன்பு அமர்ந்து தர்ணா போராட்டம் செய்து வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி செந்தில்குமார்.